Hi friends, welcome to ashwinbharathivlog. இன்னைக்கு vlog வந்து என்னோட ஈவினிங் ரொட்டீன் vlog தான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். நிறைய வாட்டி வந்து மார்னிங் ரொட்டீன் vlog காமிச்சிட்டு இருக்கீங்க, உங்களோட ஈவினிங் ரொட்டீன் vlog வந்து ஷேர் பண்ணுங்கக்கான்னு சொல்லியிருந்தாங்க. நானுமே வந்து ஈவினிங் ரொட்டீன் vlog வந்து போட்டு ரொம்ப நாள் ஆகுது. அதனால இன்னைக்கு வந்து என்னோட ஈவினிங் ரொட்டீன் vlog தான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். ஈவினிங் வந்து ரொட்டீன் vlog வந்து எல்லாரும் செய்யற மாதிரி தான், ரொம்ப ஸ்பெஷலாலாம் இருக்காது. எல்லாரும் வந்து ஈவினிங் ஆனா வீடு பெருக்கிறது இந்த மாதிரி வேலைகள் தான் இருக்கும். நான் என்னென்ன செய்யறேன்றதை உங்க கூட ஷேர் பண்ணேன். டைம் வந்து பாத்தீங்கன்னா 4:45 வந்து ஆயிடுச்சு. பசங்க ஸ்கூல் விட்டு வர்றதுக்கு முன்னாடியே வந்து ஸ்நாக்ஸ் எதனா செஞ்சு வைக்கலாம்னு நினைச்சிருந்தேன். அப்படியே பாத்தீங்கன்னா ஆண்டி வந்து பேசியிருந்தாங்க, டைம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் நான் வந்து செய்ய போறேன். பசங்களே வந்து வந்துட்டாங்க. எப்பவும் வந்து ஸ்நாக்ஸ் இந்த மாதிரி செஞ்சு தர மாட்டேன், எப்பயாச்சும் ஒரு வாட்டி தான் அந்த மாதிரி செஞ்சு கொடுப்பேன். ஏன்னா ஸ்நாக்ஸ் எதுனா இல்லைன்னா அந்த மாதிரி செஞ்சு கொடுப்பேன். அவர் வந்து இப்ப வீட்டுல வந்து ஸ்நாக்ஸ் இல்லை, அவருமே வந்து பெங்களூர் போயிருக்காருன்றதால சாப்பிட்றதுக்கு எதுவும் இல்லை. சரி, பாசிப்பருப்பு ரொம்ப நாளா இருக்கு, போன வருஷத்து பாசிப்பருப்பு அம்மா கொடுத்து அனுப்புறது அதுவும் இருக்கு, இந்த வருஷத்தோட பாசிப்பருப்பும் வந்துருச்சு. அதனால போன வருஷத்து பாசிப்பருப்பு எடுத்து சரி கொஞ்சமா வறுத்துட்டு அவிக்கலான்றதுக்காக அவிச்சிருந்தேன். அம்மா வீட்டுல இருந்து வர பச்சை பயிறு எப்பவுமே வந்து ஊற வச்சா ஊறவே மாட்டேங்குது, அது ஏன்னு தெரியல. அதனால வறுத்து தான் நான் எப்பவுமே அவிச்சிருவேன். அந்த மாதிரி ரொம்ப நேரம் வந்து வானல்ல போட்டு அவிச்சா டைம் ஆகும்னு சொல்லிட்டு குக்கர்ல வந்து போட்டுட்டேன். குக்கர்ல வந்து ஒரு 2-3 விசில் விட்டா சூப்பரா வெந்துருன்றதால இதை வறுத்து வைக்கிறதுக்குள்ளே பாத்தீங்கன்னா பசங்க வந்து வந்துட்டாங்க. சரி கொஞ்ச நேரம் வந்து டியூஷன் போறதுக்கு முன்னாடி அவிச்சு கொடுத்துடலான்ட்டு வச்சுட்டேன். அதெல்லாம் ரெடியான பிறகு அதுக்குள்ள வந்து ஜாமா கழுவி வச்ச ஜாமா எப்பவுமே வெயில்ல காய வச்சிருப்பேன். அதை எடுத்துட்டு வந்து வச்சுட்டு துணி வந்து மிஷின்ல போட்டேன். அது வந்து வெயில் டைம்ல இருந்ததால எனக்கு வெயில்ல போய் காய வச்சா எப்படியும் தலைவலிக்கும். அதெல்லாம் நான் மறந்தே போயிட்டேன். சரி பசங்க வந்த பிறகுதான் காய வைக்கலாம்னு சொல்லிட்டு மேல எடுத்துட்டு போயிருந்தேன். எங்க ஊர் சைட்ல இப்பயே வந்து நல்லா வெயில் அடிக்குது. காலையில வந்து பனி பெய்யற மாதிரி இருக்கு, மதியானத்துல நல்லா வெயில் வந்து பொழந்து கட்டுது, அந்த மாதிரிதான் இருக்கு. பசங்க எல்லாம் ஸ்கூல் போயிட்ட பிறகு ட்ரெஸ் வந்து மிஷின்ல வந்து போடுவேன். அந்த வெயில உச்சி வெயில்ல தான் எடுத்துட்டு போய் காய வைக்கிற மாதிரி இருக்கும். எனக்கு வந்து வெயில்ல வந்து தலையை காட்டினாலே வந்து தலைவலி வந்துன்றதால சரி ஒரு ஈவினிங் போல காய வச்சா நைட்டு வந்து எடுக்கிறது கரெக்டா இருக்குது. ஈவினிங் டைம்ல தான் நான் எப்பவுமே வந்து காய வைக்கிறது. பஞ்சகவ்ய விளக்கு வந்து செஞ்சிருந்தேன். நல்லா வெயில் வந்து இப்ப காயறதுனால ரெண்டே நாள்ல ஒரு நாள் வந்து செஞ்சு வச்சா மறுநாள் வந்து காஞ்சிரும், மூணாவது நாள் வந்து எடுத்து ஏத்தலாம். அந்த அளவுக்கு நல்லா வெயில் காயுது. இதுக்காக தான் நான் வெயிட் பண்ணியிருந்தேன் இவ்வளவு நாள் வந்து.
நல்லா சூப்பரா வந்து காஞ்சிருச்சு ரெண்டே நாள்ல. இது எப்படி செஞ்சேன்னு ஃபுல் வீடியோல ஒரு ஷேர் பண்றேன். vlogல வந்து ஷேர் பண்ணா ஒரு சிலருக்கு புரியாதனால தனியா வந்து வீடியோவா கொடுக்குறேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மொட்டை மாடியில தான் ரோஸ் செடியெல்லாம் இப்போ எடுத்துட்டு வந்து வச்சுட்டாங்க. செம்பருத்திசெடி இருக்கிறதுனால அந்த நிழல்ல வந்து வெயில் வந்து படமாட்டேங்குது. அதனால மேலே எடுத்துட்டு வந்து வச்சிடலான்ட்டு மேலதான் எடுத்துட்டு வந்து வச்சிருக்கேன். அந்த வாழைப்பழ தோலோட வந்து தண்ணி ஊத்தணும் இல்லையா, அந்த தண்ணி ஊத்தின பிறகு பாத்தீங்கன்னா நல்லா புது தளிர் வந்து நிறைய வச்சு மொட்டு எல்லாம் நிறைய வந்திருக்கு. அதை தான் வந்து பாத்துட்டு இருந்தேன். ஒரே கொத்துல வந்து பாத்தீங்கன்னா 3 மொட்டு வச்சிருந்தது, நல்லா இருந்தது. அந்த கலர் வந்து பூத்த பிறகு உங்க காமிக்கிற சூப்பரா இருக்கும் அந்த கலரு. இந்த சாமந்தியுமே வந்து தனியா ஒரு 2 கொத்து போற மாதிரி தான் எடுத்துட்டு வந்தேன். அந்த சைட்ல வந்து கிளெல்லாம் வருது பாத்தீங்கன்னா, அதெல்லாம் புதுசா வந்தது, நல்லாவே இருக்கு. அந்த ஃபர்ஸ்ட் நம்ம வாங்கிட்டு வரப்ப அந்த இருந்த கொத்து வந்து பாத்தீங்கன்னா அப்படியே காஞ்சி போற மாதிரி தான் இருக்கு. சைட்ல சைட்ல வர கொத்துலாம் நல்லா சூப்பரா இருந்தது. அதுக்கப்புறம் மொட்டை மாடியிலுமே வந்து ஒரு பேக்ல வந்து செம்பருத்தி வச்சிருக்கேன். இதெல்லாம் வந்து இந்த கல்யாணத்துல கொடுக்குறாங்கல்ல தாம்பலம், அந்த மாதிரி இருக்கிறது எங்க தூக்கி போறதுன்னு சொல்லிட்டு அதான் பேக்ல வந்து வச்சிருக்கேன். கீரையும் செம்பருத்தி தான் வச்சிருக்கேன், மொட்டை மாடியிலும் செம்பருத்தி தான் வச்சிருக்கேன். இப்ப வச்சிருக்கிற செம்பருத்தியாச்சும் ரெட் கலர் செம்பருத்தியா இருக்குதா என்னன்னு தெரியல, பூத்த பிறகுதான் தெரியும். எனக்கு ரெட் கலர் செம்பருத்தி தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த ஒத்த செம்பருத்தில ரெட் கலர் பிடிக்கும் இல்லையா, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதை விட பாத்தீங்கன்னா அந்த ரெட்டுலேயே வந்து அடுக்கடுக்கா பூக்கும் இல்லையா, அந்த செம்பருத்தி இப்பெல்லாம் ரொம்ப கிடைக்கிறது இல்லை. அந்த மாதிரி செம்பருத்தி எனக்கு ரொம்ப பிடிக்கும். பூத்த பிறகுதான் தெரியும் அந்த என்ன செம்பருத்தின்னு சொல்லிட்டு. குக்கர்ல வந்து வச்சுட்டு போயிருந்தேன். பாசி பருப்பு தாளிச்சு பசங்களுக்கு கொடுத்துடலான்ட்டு தாளிச்சு கொடுத்துருந்தேன். நான் வெறும் பச்சை மிளகாவும் எண்ணெய் கடுகு போட்டு தான் தாளிச்சிருந்தேன். தாளிச்சு கொடுத்த உடனேம்மா எனக்கு வெங்காயம் தான் போட்டு வேணும்னு சொல்லிட்டு அஸ்வின் அவனே வந்து கட் பண்ணிட்டு இருந்தான். இருடா நான் கட் பண்ணி போட்டு தரேன்ட்டு போட்டு கொடுத்துருந்தேன். எனக்குமே வந்து அந்த வெங்காயம் போட்டு சாப்பிட்டாதான் பிடிக்கும். அந்த மாதிரி சரி போட்டு பசங்களுக்கு கொடுத்துட்டு அடுத்த வேலை வந்து வீடு பெருக்க தான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வீடு வந்து ஜாமெல்லாம் சிங்க்ல இருக்கு. வீடுலாம் பெருக்கி முடிச்சுட்டாலே அந்த ஈவினிங் வேலை வந்து முக்கால்வாசி முடிஞ்ச மாதிரி இருக்கும். அதனால ஃபர்ஸ்ட் வீடு தான் பெருக்கி வாரிடுவேன் ஃபர்ஸ்ட். இந்த வெயில் நாள் வந்துட்டாலே இன்னொரு பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா, எங்க வீடு வந்து தெற்க பார்த்த வீடு. அதனால வந்து காத்து அடிச்சு அடிச்சு ஜன்னல் போடாததுக்கு அதுக்கும் நல்லா வந்து உள்ள ஃபுல்லா வந்து மண்ணாயிடும். அதே மாதிரிதான் எங்க ஊர்லயே இங்க விளக்கெல்லாம் வச்சிருக்கலையா நிலவாசல்ல, அங்க ஃபுல்லா வந்து மண்ணு தான் இருக்கும். காலையில பெருக்கிட்டு தான் இருப்பேன். ஈவினிங் வந்து பார்த்தா அவ்வளோ மண்ணு இருக்கும். அதை வந்து நல்லா எடுத்துட்டு பெருக்கினாதான் உள்ள பூஜை ரூம்ல விளக்கி வச்ச விளக்குலாம் வந்து பளிச்சுன்னு இருக்கும். அதே நிலைவாசல்ல வச்சிருக்கேன் இல்லையா விளக்கு, அந்த உருளிலாம், அதெல்லாம் வந்து அப்படியே இன்னும் 2 மாசத்துக்கு முன்னாடி கழுவுன மாதிரி ஆயிடும். அந்த மாதிரிதான் இந்த பக்கம் காத்து அடிக்கிறதுனால அப்படி இருக்கு. இன்னும் ஆடி மாசம் காத்துலாம் அடிக்கும். அப்பெல்லாம் வந்து ரொம்ப அங்க டஸ்டாகும், நிறைய குப்பையாகும். என்ன பண்ண போறேன்னு தெரியல. வெயில் நாள் டைம்ல நல்லா காத்து அடிக்குதுன்னு நினைப்போம். ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா அந்த மாதிரி குப்பையை வந்து உள்ள வந்து எடுத்துட்டு வந்து கொட்டிடும். அந்த மாதிரி அந்த போர்ட்டிகோ ஃபுல்லா பாத்தீங்கன்னா எதுவுமே வைக்க முடியாது. ஜாமான் கூட கழுவி வைக்க முடியாது. ஃபுல்லா வந்து மண்ணாதான் இருக்கும். எதுவுமே காய வைக்க முடியாது. அந்த மாதிரி இருக்கும். வாசல்ல நல்லா பெருக்கி வாரிட்டு எங்க செம்பருத்திசெடி பாத்தீங்கன்னா நிறைய இங்கதான் பாம்புங்க வந்து நிறைய இருக்கு. அதனால அந்த செடியில வந்து பாம்பு பூந்தாலும் தெரியாது போல இருக்கு. ரொம்ப நாளா நானும் இதை வந்து கழிச்சு விடணும், கீழெல்லாம் வந்து நிறைய புதார் மாதிரி இருக்கு இந்த செம்பருத்திசெடி அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டே இருந்தேன். ஒரு ஒரு நாளா வெள்ளிக்கிழமையா இருக்கு, செவ்வாய்க்கிழமையா இருக்கு, அங்க எங்க அன்னைக்கு எங்க கட் பண்றதுன்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டேன். சரி இன்னைக்கு வெட்டிடலாம் அப்படின்றதுக்காக வெட்டிட்டேன். சைட்ல ஃபுல்லா வந்து வெட்டல, ஃபுல்லா வந்து வெட்டலான்னு தான் சொல்லிட்டு நினைச்சிட்டு இருந்தேன்.
இவர் வந்து பூ பூக்க ஆரம்பிச்சதுல இருந்து வெட்ட வேணாம் அது இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு எனக்குமே கொஞ்சம் வாக்குவாதம். அதனால சரி அப்படியே இருக்கட்டும், சைட்ல மட்டும் கழிச்சு விட்டுலான்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இந்த பூவோட பாக்குறப்பதான் நல்லா வீடு நல்லா இருக்கு, இது வெட்ட தேவையில்ல அப்படியே இருக்கட்டும் அப்படின்ட்டாரு அவர். இப்ப கூட அவர் இல்ல, பெங்களூர் போயிருக்காருன்றதால அவர் இல்லாத டைம்ல தான் அதை வெட்டிட்டு இருக்கேன். இது வந்து பூக்காம டைம்ல வந்து சரி வெட்டிடலாம்னு நினைச்சிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் டிஏபி போட்ட பிறகு நல்லா பூ பூத்துது. அதுக்கப்புறம் எனக்கே ஆசை வந்துருச்சு, நல்லா இருக்கே பூ பூத்த பிறகு சரி வெட்ட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து மனசு மாறிட்டேன். பசங்களுமே வெட்டாதமான்னு சொல்லியிருந்தாங்க. பக்கத்துலயே வந்து ஜாதி மல்லி இருக்கு, அது நல்லா வளர்ந்து போகுது. அதுக்கு வந்து அந்த செடியெல்லாம் வந்து மறைக்கிற மாதிரி இருக்கு அப்படின்றதுனால தான், வெயினால் வேற பாம்புலாம் வரும்ன்றதுனால சரி கழிச்சு விட்டுடலாம்னு சொல்லிட்டு கழிச்சு விட்டு இருந்தேன். நிறைய பேர் வந்து உங்க செடியெல்லாம் காட்டுங்க, உங்க கார்டனை வந்து காட்டுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. கார்டன்லாம் காட்டுற அளவுக்குலாம் என்கிட்ட செடி கிடையாது. நாலே நாலு செம்பருத்தி செடி மட்டும் தான் வச்சிருக்கேன். அது கூட வந்து 4 ரோஸ் செடி, ஒரு காக்கட்டா, இந்த மாதிரிதான் செடி வச்சிருக்கேன். நிறையலாம் நான் வச்சில்ல. நிறையாவோ கொஞ்சமோ நம்ம வீட்டுல வந்து நம்ம ஒரு செடி வச்சு அதுல பூ பூத்து நம்ம தலையில வைக்கிறப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இவருமே என்னை வந்து வெறுப்பேத்திட்டே இருப்பாரு. 4 செடி செம்பருத்தி செடி இந்த காக்காட்டை வச்சுட்டு கார்டன் மாதிரி நீ வந்து காமிச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாரு. நிறையாவோ கொஞ்சமோ நம்ம கிட்ட வந்து ஒரு செடி இருந்து அதுல பூ பூத்து தலையில வச்சா பெண்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். எனக்கு வந்து இங்க 2 சைடுமே வந்து உரம் இருக்கு, அந்த ஜாமான் கழுவுற உரம் இருக்கு, அந்தாண்ட பக்கம் குளிக்கிற அந்த தண்ணி எல்லாம் வர்றதுக்கான உரம் இருக்கு. அதனால வைக்கிறதுக்கு செடி வைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. சைட்ல வந்து கொஞ்சமா இடம் இருக்கு, அதுலதான் வந்து நான் வச்சிருக்கேன். மத்தபடி இடம் இருந்ததுன்னா நிறைய வந்து செடி வச்சிருக்கலாம். இடம் இல்லாதால கொஞ்சம் கொஞ்சமா சைட்ல அந்த உரம் போட்ட பிறகு அந்த சைட்ல இடம் இருக்கும் இல்லையா, அந்த சைட்ல தான் அந்த செடியெல்லாம் வந்து நான் சொருகி வச்சிருக்கேன். ஒரு நாளைக்கு வந்து நான் பிளாக்ல வந்து உங்களுக்கு ஷேர் பண்றேன், நான் எப்படி செடியெல்லாம் வச்சிருக்கேன்றது கண்டிப்பா வந்து ஷேர் பண்றேன். இதுல வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான செடி என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த பச்சை மிளகா, அந்த வெத்தலை செடி, இதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. பக்கத்துல வந்து நான் வச்சிருப்பேன், ஒரு வீடியோல வந்து காமிச்சிருப்பேன், கத்திரி செடி, அதுக்கப்புறம் வெண்டைக்காய், கொத்தரங்காய் செடிலாம் போட்டேன்னுட்டு. அங்க வந்து பாம்பு வந்து நிறைய மழை பெஞ்சதால புதார் ஆயிடுச்சு, பாம்பு வர ஆரம்பிச்சிருச்சு. அதுல இருந்து நான் அந்த பக்கமே போறது கிடையாது. அது இருக்கட்டும், அந்த பக்கம் போக வேணாம், நம்ம இங்கேயே வச்சுக்கலாம், இல்ல மாடி தோட்டம் வச்சுக்கலான்ட்டு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கேன். இவர் வந்து இந்த கவர்மெண்ட்ல கொடுப்பாங்க இல்லையா மாடி தோட்டத்துக்கு அந்த கிட்டு, இது வந்து வாங்கி தர சொல்லி ரொம்ப நாளா கேட்டுட்டு இருக்கேன். இவர் வந்து வாங்கி தர மாட்டார். நானும் இந்த தை மாசத்துக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணி நம்ம தை பட்டம் போட்டு மாடி தோட்டத்துல கொடிலாம் ஏத்தி விடலான்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசையா இருந்தேன். இவரு சரி போய் கேட்கலாம் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி தராம இருக்காரு. சீக்கிரமா வந்து மாடி தோட்டம் போறது, எனக்கு மாடி தோட்டம் வைக்கிறதுக்கு ரொம்ப ஆசை. எப்ப அது நிறைவேறுன்னு தெரியல. தலையெல்லாம் பெருக்கி அதுக்கப்புறம் குப்பெல்லாம் இருந்தது, அதெல்லாம் கொளுத்தி விட்டுட்டு அஸ்வின் வந்து பாத்தீங்கன்னா செடிக்கு வந்து தண்ணி ஊத்திட்டான். தண்ணி வந்து இந்த வெயில் நாள்ல வந்து 2 டைம் ஊத்தினாதான் செடியெல்லாம் நல்லா இருக்கும் போல இருக்கு. அதனால 2 வாட்டி தண்ணி விட்டுறது. நான் ஊத்தினாலும் ஊத்துவேன், இல்லைன்னா அஜி வந்து அசு 2 பேர்ல யாருன்னா ஒருத்தங்க தண்ணி விடுவாங்க. உள்ள வந்து அதுக்கப்புறம் பாத்திரம்லாம் வந்து மதியம் சாப்பிட்ட பாத்திரம், பசங்க ஸ்கூல் விட்டு வந்த பிறகுதான் பாத்திரம் வந்து ரெண்டாவது வந்து ஈவினிங் வந்து கழுவேன். அதனால இப்பயே கழுவி வச்சிடலான்னு கழுவி வச்சுட்டேன். இன்னைக்கு வந்து புதன்கிழமை வேற, பிரதோஷம் அப்படின்றதால ஒரு ஈவினிங் போல கோவிலுக்கு போலான்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் முடிக்கிறேன். நான் வந்து ஒரு ஒரு வேலையா இருக்குதுன்னா இந்த வாரம் ஃபுல்லா டைம் டேபிள் போட்டு இந்த வேலையை வந்து இந்த கிழமை முடிக்கணும், அந்த கிழமை முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் நான் செய்ய மாட்டேன். எனக்கு எப்போ இந்த வேலையெல்லாம் முடிஞ்சு எனக்கு எப்போ ஃப்ரீயா இருக்கோ இந்த வேலையை வந்து இன்னைக்கு முடிக்கணும் அப்படின்னா தான் முடிப்பேன். ஏன்னா நம்ம டைம் டேபிள் போட்டு வச்சுக்கிட்டு நம்ம இதுக்குள்ள முடிக்கணும்னா நம்மளுக்கே அந்த டென்ஷன் ஆயிடும். இந்த வேலை வந்து நம்ம செய்யணுமே செய்யணுமேன்னு சொல்லிட்டு அதுவே நம்மளுக்கு டென்ஷனா இருக்கிற மாதிரி இருக்கும்.
அதனால எனக்கு எப்ப ஃப்ரீயா இருக்கோ அந்த மாதிரி தான் நான் வந்து எல்லாமே கிச்சனை கிளீன் பண்றதா இருக்கும், ஒரு டப்பா எடுத்து கழுவுறதா இருக்கட்டும், இது எல்லாமே நான் எப்ப ஃப்ரீயா இருக்கணும், இது வந்து அழுக்கா இருக்கு இதை கழுவணும்னு நினைக்கிறேனோ அப்பதான் வந்து கழுவேன். ஏன்னா நம்ம வீட்டுல வந்து யாரும் கேட்க போறது கிடையாது, நம்ம இஷ்டம் தான். நம்ம இது செய்யணும் செய்யணும்னு சொல்லிட்டு நினைச்சிட்டே நம்ம இருந்தாதான் அது வந்து நம்மளுக்கே ஒரு டென்ஷனா இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த வேலை எல்லாமே நம்மள வந்து ஏதோ அந்த கழுத்தை பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால வந்து நான் ஃப்ரீயா இருக்கிற டைம் தான் வேலை வந்து செய்வேன். டைம் டேபிள் போட்டு வச்சுக்கிட்டு இந்த மாதிரிலாம் நான் செய்ய மாட்டேன். ஒரு ஈவினிங் போல ஜாமான்லாம் கழுவி வச்சுட்டு அதுக்கப்புறம் விளக்கேத்திட்டு ஒரு 6 மணிக்கு மேல 6:30க்கு அந்த மாதிரி கோவிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு கிளம்புனேன். வீட்டுல வந்து விளக்கேத்தி வச்சுட்டு எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து எப்பவுமே வந்து நான் கோவிலுக்கு போவேன். இங்க வந்த பிறகுதான் கொஞ்சம் கோவிலுக்கு போறது வந்து கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. அங்க இருக்கிறப்ப பாத்தீங்கன்னா சனிக்கிழமைனா கண்டிப்பா வந்து கம்பல்சரி வந்து சனிக்கிழமை வந்து சனி பகவான் கோயிலுக்கு, ஈஸ்வரன் கோயிலுக்கு வந்து போயிடுவேன். இங்க இருந்து போறது ரொம்ப தூரமா இருக்கிறதுனால போறது இல்ல. எதனாவது மனசுக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்குன்னா அது வந்து கோவிலுக்கு போயிட்டு பாருங்களேன், அந்த மனசுல இருக்க அந்த குறையே வந்து நம்ம யாருக்கிட்ட சொல்லிட்டு அந்த மாதிரி அந்த பாரமே வந்து நம்மளுக்கு வந்து இறங்கிடும். அதனாலே வந்து நான் வந்து ஏதாவது கஷ்டமா இருக்குன்னா கோயிலுக்கு வந்து போயிடுவேன். அது அங்க போயிட்டு வந்த பிறகே பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஃப்ரீயா இருக்கும் மைண்டே வந்து நம்ம யாருக்கிட்டே வந்து அந்த குறைய வந்து சொல்லிட்டோம் அப்படின்ற மாதிரி நமக்கு அந்த மைண்டே வந்து ஃப்ரீ ஆயிடும். அதுக்காகவே வந்து அடிக்கடி வந்து கோயிலுக்கு போயிடுவேன். இப்ப இந்த வீட்டுக்கு வந்தது பாத்தீங்கன்னா கொஞ்சம் வந்து கோயிலுக்கு போறது கம்மியாயிடுச்சு. ரொம்ப தூரமா நடந்து போற மாதிரி இருக்கு அப்படின்ட்டு. நாங்க போறதுக்குள்ள பிரதோஷத்துக்கு வந்து அபிஷேகம்லாம் நடந்து பிரசாதம் வந்து கொடுத்துட்டே இருக்காங்க. அதுதான் வந்து பாத்துட்டே இருக்கேன். அபிஷேகம்லாம் முடிஞ்சிருச்சு போல இருக்கு, நம்ம லேட்டா போறோம்னுட்டு. இப்ப வந்து கும்பாபிஷேகம் நடந்தது இல்லையா, அந்த கோவில் தான் இது. அதனால வந்து ஃபர்ஸ்ட் பிரதோஷமா ரெண்டாவது பிரதோஷமா எனக்கு சரியா தெரியல. அதனால வந்து கூட்டம் நிறைய இருந்தது. ஃபர்ஸ்ட் வந்து நந்தி பகவானை தானே கும்பிட்டுட்டு போனோம் உள்ள போறப்ப அப்படின்னு நந்தி பகவானுக்கு வந்து விளக்குலாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து உள்ள போயிருந்தோம். இந்த கோவில் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு மறக்க முடியாத கோவில்னு சொல்லலாம். அந்த வீட்டு வாடகை இருந்தாலே எந்த நிறைய பிரச்சனைகள் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து வாரம் வாரம் இங்கதான் சொல்லி வந்து உட்காந்துட்டு அழுதுட்டு போவோம். அந்த மாதிரி ஒரு சிலர் வந்து என்னடா அந்த பொண்ணு இப்படி அழுவுதுன்ற மாதிரி யாருன்னே எதுவும் பார்க்க மாட்டேன். நான் மட்டும் வந்து கோவில்கிட்ட நேரா உட்காந்து அழுதுட்டு இருப்பேன். அந்த அளவுக்கு என்னோட கஷ்டங்களை சொல்லி அழுதுட்டே இருப்பேன். யாரு பார்த்தா பார்க்கட்டும், நம்ம மட்டும் நம்ம குறைகளை தானே சொல்ல போறோம்னு சொல்லிட்டு அழுதுருப்பேன். வீடு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நாளா அப்படியே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அழுதுருப்பேன். அப்படிலாம் இவர்கிட்ட போய் நான் வேண்டியிருக்கேன். கடவுள் புண்ணியத்துல எனக்கு இப்ப வந்து சொந்த வீட்டுல இருக்கேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதனாலே வந்து எனக்கு அந்த அழுவனதெல்லாம் வந்து இந்த கோவில் வந்தாலே எனக்கு அந்த ஞாபகம் வரும். இப்படிலாம் நம்ம அழுதமே, இவர் வந்து நம்மளுக்கு சொந்த வீடு வந்து கொடுத்துருக்காரு, இப்ப வந்து நம்ம இருக்கிறதுக்கு அப்படின்ட்டு அந்த ஞாபகம் தான் எனக்கு வரும். எப்பவுமே நம்ம கோவிலுக்கு போனா ஒரு சிலர் வந்து நம்ம வேண்டிக்கிறது வந்து தப்பு பண்றோம். அந்த மாதிரி எந்த மாதிரி வேண்டிக்கணும்னா எனக்கு தெரிஞ்சதை வந்து சொல்றேன். நம்ம இப்ப சாமி கிட்ட போய் வேண்டுறோம்னா, இப்ப எனக்கிட்ட கடன் இருக்குன்னா இந்த கடன் அடைக்கிறதுக்கான சக்தியை கொடுன்னு நம்ம வேண்டுறோம். அந்த மாதிரி நம்ம வேண்டுறதுல வந்து கடன் அப்படின்றத இருக்கக்கூடாது. நம்ம செல்வத்தை கொடு, செல்வம் கொடுத்தாலே வந்து நம்ம கடன் பிரச்சனை அடைஞ்சிடும் இல்லையா. அதனால நம்ம சொல்ற வார்த்தையில வந்து நம்ம கடன் வந்து அடைக்கணும்னா அந்த கடன் வந்து இருக்கக்கூடாது. அதற்கு மாறா நம்மளுக்கு வந்து நிறைய செல்வத்தை கொடு, நம்ம தொழில் இருந்ததுன்னா அந்த தொழிலை வந்து பெருசாக்கி கொடு, நம்மளுக்கு வாய்ப்பு, வேலை வாய்ப்பு இதெல்லாம் வந்து நம்ம கொடுன்னு சொல்லிட்டு கேட்கணும். நம்ம கேட்கிற வார்த்தையிலே வந்து கடன் இருக்கக்கூடாது, செல்வத்தை கொடு அப்படின்னு சொல்லிட்டு தான் வேண்டணும். நம்ம கிட்ட செல்வம் நிறைய இருந்தாலே கடன் பிரச்சனை இருக்காது இல்லையா. அதனால கேட்கிறப்பே வந்து நம்மளுக்கு செல்வத்தை கொடுன்னு சொல்லிட்டு அடுத்ததான் நம்ம என்ன கேட்போம், நோயற்ற வாழ்வு தானே கேட்போம். நோயற்ற வாழ்வு கொடுன்னு கேட்காம ஆரோக்கியமான வாழ்வை கொடு அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம கேட்கணும். எல்லாமே நம்ம கேட்கறப்பவே நோயற்ற வாழ்வு, அதுக்கப்புறம் கடன், இந்த மாதிரிலாம் கேட்கறப்ப அந்த வார்த்தையை வந்து அதுல சேர்க்காம நம்ம ஆரோக்கியமான வாழ்வை கொடு, செல்வத்தை கொடு, இந்த மாதிரி தான் நம்ம கடவுள்கிட்ட வேண்டிக்கணும். எனக்கு தெரிஞ்சதை வந்து உங்க கூட ஷேர் பண்ணி, இப்ப நம்ம பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ணாலே நம்ம வந்து நடக்க இருக்கிறத நம்ம நடந்துதான் அதுல யோசிக்கிறோம் இல்லையா? அந்த மாதிரிதான் நம்ம இப்ப வந்து எதிர்மறையா யோசிக்காம நேர்மறையா யோசிச்சு நம்ம எப்பவுமே கடவுள்கிட்ட கோவிலுக்கு போனா இந்த மாதிரிதான் நம்ம வேண்டிக்கணும். இதோட அந்த vlog வந்து முடிச்சுக்கிறேன். இன்னைக்கு நம்ம ஃபேமிலில மகா சிஸ்டரோட பொண்ணுக்கு கீர்த்திக்கு வந்து பர்த்டே. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் கீர்த்தி. எப்போ ரொம்ப ஹாப்பியா சந்தோஷமா இருக்கணும் தங்கம். அடுத்ததா பொண்ணு லட்சுமி என்ற சிஸ்டருக்கு வந்து இன்னைக்கு பிறந்த நாள் சொல்லிட்டு விஷ் பண்ண சொல்லியிருந்தாங்க. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சிஸ்டர், எப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்பதான் என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.